வணக்கம், நான் உங்கள் PS view. இன்னைக்கு நாம் பார்க்குறது சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த திருக்கோயிலோட பிரத்யேகம் என்னென்னா, இங்கே வந்து மனமுருகி வேண்டுனா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, நிலம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை வந்து வேண்டிக் கொண்டால், மனம் உருகி வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நடைபெறும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். சிறுவாபுரி கோவில் சென்னை கோயம்பேட்டில் இருந்துட்டு 40 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. கோயம்பேட்டிலிருந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு இருக்குது. பஸ்ஸில் வேணாலும் போய்க்கலாம். நீங்கள் டூ வீலரு இல்லை காரில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 1.5 மணி நேரத்தில் கோவிலுக்கு போய் சேரலாம். இந்த கோயிலோட சிறப்பம்சம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம், அதுக்கப்புறம் உயரமான கொடிமரமும் இதோட கோயிலோட சிறப்பம்சங்கள். இந்த கோயிலுக்கு உள்ள கம்பீரமான ராஜகணபதி, அருணாச்சலேஸ்வரர் மற்றும் அபித குஜலாம்பாள், சூரிய நாராயணர், சண்டீகேஸ்வரர், நாகர், ஆதிமூலவர், நவகிரகங்கள், கால பைரவர், அருணகிரிநாதர், மயூரநாதர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலில் செவ்வாய்க்கிழமையானால் நல்லாவே கூட்டம் இருக்கும். நல்லா கூட்டம் இருக்கிற டைமில் உங்களுக்கு சிறப்பு தரிசன டிக்கெட்டும் இருக்குது. 50 ரூபாய்க்கு இருக்குது, 100 ரூபாய்க்கு இருக்குது, உங்களுக்கு ஃப்ரீயாகவும் இருக்குது. உங்களுக்கு எது பிரியமோ அதை எடுத்து நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அதோட சிறப்பு எல்லாம் அந்த போர்டில் எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி அதை நீங்கள் கண்டிப்பாக படித்து பாருங்கள். நல்லாவே எல்லாமே நல்லா இருக்கும். கோயில் பற்றின எல்லா வரலாறும் அதில் நல்லா ஃபுல்லாக எழுதி வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை படித்து பாருங்கள். கோவிலோட உள் சுவத்தில் அந்த போர்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பு, என்னென்ன பூஜைகளுக்கான ஒரு இது எல்லாமே அதில் எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை நின்று ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் படித்து பாருங்கள். அந்த போர்டில் இருக்கிறத கண்டிப்பாக படித்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும்.
சிறுவாபுரி பாலமுருகனை தரிசனம் பண்ணுங்க, அருள்வாக்கு பெறுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு வீடியோ போடலாம் என்ன ஏதுன்னு உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டுக்கு எது அதிகமான கமெண்ட் வருதோ அந்த கோயிலுக்கு அடுத்து போயிட்டு அதுக்கான இதை விட நல்லா அதிகமாக பெட்டராக வீடியோவை போடுறோம். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு இன்னும் அதிக உற்சாகத்தை கொடுக்கும். அதனால் மறக்காமல் கமெண்டு, சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.